Like, comment, share and subscribe.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுத்ததாக நோன்பை விடுவதற்கோ அல்லது இடையில் முறிப்பதற்கோ அனுமதி உள்ளவர்கள், கடுமையான நோயாளி அல்லது நோன்பு வைப்பதால் நோய் அதிகமாகும் அல்லது தனது நோய் குணமடைவது தாமதமாகும் என்ற அச்சமுடையவர். இது விஷயத்தில் நம்பகமான முஸ்லிம் மருத்துவரின் கூற்றின்படி அமல் செய்ய வேண்டும். தொழுகையை சுருக்கித் தொழ அனுமதியுள்ள நீண்ட பயணத்தில் சிரமம் ஏதும் இல்லாத போது நோன்பு வைப்பதே சிறந்தது. இருப்பினும் நோன்பை விடுவதற்கும் அனுமதியுண்டு. நோன்பு வைத்து இடையில் முறிக்கவும் அனுமதி உண்டு. குறிப்பு: பயணத்தில் நோன்பை விடுவதற்குரிய நிபந்தனை, அவர் ஃபஜ்ர் உதயமாகும் போது ஊரை விட்டு வெளியேறி பயணத்தில் இருக்க வேண்டும். பசி தாகத்தினால் மரணித்து விடுவோமோ என்ற அச்சமுடையவர், கர்ப்பிணி பெண், பாலூட்டும் பெண் ஆகியோர் நோன்பு வைப்பதால் தனக்கோ தனது குழந்தைக்கோ பாதிப்பு வரலாம் என்று அஞ்சினால் நோன்பை விடலாம். முதுமையின் காரணமாக நோன்பு வைக்க இயலாதவர்கள். குறிப்பு: மாதவிடாய் பெண்களும் பிரசவத்தீட்டுள்ள பெண்களும் நோன்பு வைப்பது ஹராமாகும். அவ்வாறே நோன்புடைய நிய்யத்தில் சாப்பிடாமல் இருப்பதும் ஹராம்.